கலர் ஆகணும் அப்படின்னா யாருக்கு தாங்க ஆசை இருக்காது? அந்த மாதிரி ஆசை இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அட ஆமாங்க, இந்த பேக் வந்து உங்களை ஒரே வாரத்தில் நல்லாவே கலர் பண்ணி கொடுக்கும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஏன்னா இதில் சேர்த்திருக்க பொருளெல்லாம் அந்த மாதிரி எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க பர்சனாக இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்பவே கலர் கம்மியாக இருக்கீங்க, கூடவே உங்கள் முகத்தில் வந்து கருந்திட்டுகள், கரும்புள்ளி, மரு, மங்கு இது போல் பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த ஒரே ஒரு ரெமெடி போதும். உங்கள் ஃபேஸையும் பாடியும் கலர் ஆக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா கிளியராகவும் அழகாகவும் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் இதை போட்ட உடனே 100% உங்கள் ஃபேஸ்லேயும் உங்கள் பாடியிலையும் கலரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் செய்யும்போது உங்கள் முழு உடலும் நல்லாவே கலர் ஆகுங்க. இதை நான் சும்மா சொல்லலை, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் கலர் கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுற ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம எப்போவுமே கலர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடிய பொருள் இந்த பச்சரிசி. நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும் பாருங்கள், அந்த பச்சரிசி எடுத்துக்கோங்க. முடியாத பட்சத்தில் உங்கள்கிட்ட என்ன அரிசி இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இந்த பேக்கில் நான் ஏன் அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன்னா, அரிசி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்கும். அதே சமயம் உங்களோட ஷேட் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் அரிசி வந்து எந்த அளவுக்கு நம்மளோட கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு. அந்த அரிசியில் இருக்க மண் தூசியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துட்டேன். அரிசி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அரிசி உடையிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. நல்லா சுத்தமான மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஊற வச்ச தண்ணியோடு அந்த அரிசியை வந்து சேர்த்திடுங்க. அடுத்ததாக நம்ம இதில் கற்பூரவள்ளி தழை, அதாவது ஓமவல்லின்னு சொல்கிற தலையை சேர்த்த போகிறோம். இது நம்மளுடைய முகத்தில் இருக்க மங்கு, மரு, கரும்புள்ளி, கருந்திட்டுக்கள் இது எல்லா பிரச்சனையும் சூப்பராக சால்வ் பண்ணி கொடுக்கும். முக்கியமாக மங்கு. இந்த மங்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இல்லையான்னு யோசிச்சுட்ருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த கற்பூரவல்லிக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குங்க. இதை நம்ம ஃபேஸில் கொஞ்சம் கொஞ்சமாக தடவிட்டு வரும்போது நீண்ட நாள் இருந்த மங்கு, நீண்ட நாள் ஏற்பட்ட கருமை இது எல்லாமே வந்து நல்லாவே போக்கி கொடுக்கும். நான் ஒரு 4 கற்பூரவள்ளி தலையை எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக தண்ணியில் கழுவிட்டு அதை இந்த மிக்சியில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. மீதி இருக்கிற தலையை நம்ம பின்னாடி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஓமவல்லி தலையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. ரைஸ் ஃப்ளார் இல்லைன்னா கடலை மாவு அது மாதிரி எது கூடயாவது இதை நீங்கள் சேர்த்து அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் ஆக்கி விடும். இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி சேர்த்துன தண்ணியே போதும். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்து இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டினா தான் நம்மளோட க்ரீம் வந்து நல்லா ஸ்மூத்தியான டெக்ஸ்சரில் கிடைக்கும். இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். ஓமவல்லி தலையை நல்லா பிச்சு சேர்த்திங்கன்னா தான் மிக்சியில் நல்லா அரைப்பட்டு வரும். ஸோ ரைஸ் மில்க் வந்து இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இதோட கலர் பாருங்கள், ரொம்ப க்ரீனிஷாக இல்லை, ஒரு லைட்டான க்ரீன் கலரில் இருக்குது. ஓமவல்லி தழை வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்குங்க.
இது வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கூடாது. நான் வீடியோவில் காட்டியிருக்கிற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அது மேலே ஒரு ஒயிட் கிளாத் விரிச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வீட்டில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற தயிரை வந்து இந்த வெள்ளை துணியில் வந்து கட்டி வைக்க போகிறேன். இது எதுக்கு அப்படின்னா நமக்கு இந்த தயிர் வந்து தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா க்ரீமியாக கிடைக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி வெள்ளை துணியில் நல்லா புழிஞ்சு விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வந்துடும். நமக்கு ஒரு க்ரீமியான தயிர் வந்து கிடைக்கும். தயிரில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. ட்ரை ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சர் ஆக்கும். அண்ட் அதே சமயம் டேன் எல்லாத்தையும் எடுத்துரும், கருமை எல்லாத்தையும் நீக்கிடும். இதில் இருக்க அந்த லாக்டிக் ஆசிட் வந்து அந்தளவுக்கு நம்ம ஸ்கின்னில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தயிர் ஆட் பண்ணி எனக்கு ரொம்ப ஸ்கின் வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பால் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ட்ரை ஸ்கின், அதனால நான் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டி அப்படியே வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி பேக் செய்யும் போது நீங்கள் தயிர் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து கலர் கூடி கொடுக்கும். டேன் ஃபுல்லாக கருமை எல்லாம் நீக்கிரும். இப்போ இந்த க்ரீம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்து நல்லா சுத்தப்படுத்திக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணணும். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுதாங்க இதை நம்ம ரெடி பண்ணணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு கலரி விட்டுட்டே இருங்க. இது லைட்டாக சூடாகட்டுங்க. அதுக்குள்ளேயும் நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து உங்களோட ஃபேஸில் உள்ள எக்ஸஸ் டர்ட்ஸு, ஆயில் இருந்தால் கூட நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஓப்பன் போர்ஸ் இருந்ததுன்னா நல்லாவே சரி பண்ணி கொடுத்துருங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுக்கிறோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பீட்டர் வச்சு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்திருக்கேன். திக்காக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பாருங்கள், ஊற்றுனது நல்லாவே வந்து திக்காகிறது தெரியுதுங்களா? இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவரை வந்து அப்படியே சேர்த்திக்கலாம். கஷ்டப்படாமல் முயற்சி இல்லாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சாதிக்க முடியாதுங்க. அது மாதிரி தான் நம்ம கலர் ஆகிறதும். இப்போ நீங்கள் வந்து கலர் ஆகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் இதை முயற்சி எடுத்து கொஞ்சமாவது கஷ்டப்பட்டு இந்த ப்ராசஸ்லாம் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான பேக் வந்து ரெடி ஆகிடும். இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கரெக்டான முறையில் ட்ரை பண்ணி செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு சூப்பராகவே வருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுருந்தாலும் கரண்டி போட்டு கலரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி 2-3 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி திக்காகி வர ஆரம்பிச்சிரும். இதே மாதிரி நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் கலரி விட்டிங்க அப்படின்னா நல்லாவே வந்து திக்காகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கப்புறமும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். இதோட க்ரீம் டெக்ஸ்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப ஸ்மூத்தியாக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எடுத்து இந்த மாதிரி கீழே தனித்தனியாக விழுகணும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா சூடாக இருக்குது, அப்படியே நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. நல்லா ஆறி வரட்டும். பாருங்கள், நல்லாவே வந்து ஆறிடுச்சு.
இந்த அளவுக்கு வந்து நல்லா திக்காகவே இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஹாஸ்டலில் இருக்கவங்கெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு ரூம் டெம்பரேச்சரில் 5 டேஸ் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஹாஸ்டலில் ஃப்ரிட்ஜ் இருக்கும். நீங்கள் 20 டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது, ஏன்னா நம்ம பால் அந்த மாதிரி விஷயம்லாம் ஆட் பண்ணல. இப்போது அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக கற்பூரவள்ளி தழை ஸ்டார்டிங்கில் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை ஒரு இடிக்கல் வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா அதோட சாறு வர வரைக்கும் நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கற்பூரவள்ளி சாறு வந்து நம்மளுடைய ஸ்கின்ல பட்டுது அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஆக்னி மார்க்ஸ், பிக்மெண்டேஷன், கரும்புள்ளி, கருந்திட்டுக்கள் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நல்லா ஃபேடாக்கி கொடுத்துரும். இந்த சாறில் நிறைய ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம அந்த சாறை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதை கைகளாலே நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம புழிஞ்சு எடுத்ததில் இந்த அளவுக்கு வந்து சாறு கிடச்சிருக்குங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருந்த அந்த க்ரீமை எடுத்துக்கலாம். அதில் இந்த கற்பூரவள்ளி சாறை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வடித்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அந்த க்ரீமோட எல்லா பக்கத்துலேயும் அந்த சாறு வந்து படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அந்த பேக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம கட்டி வச்சுருந்த அந்த கெட்டியான தயிரை வந்து இதில் சேர்த்திக்கலாம். பால் சேர்த்துறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் காய்ச்சாத பால் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எவ்வளோ ஒரு கெட்டியாக நல்லா க்ரீமியாக இருக்குது அப்படின்னு. தயிர் இந்த மாதிரி சேர்த்தும் போது உங்களோட க்ரீமோட லைஃப் வந்து கொஞ்சம் நாளைக்கே வருங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் லெமன் கூட சேர்த்திக்கலாம். எனக்கு லெமன் வந்து என் ஃபேஸ்க்கு செட் ஆகாது அப்படிங்கிறதுனால நான் இந்த தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா ஒரு பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எந்த ஒரு கட்டித்தன்மையும் இல்லாமல் நமக்கு வந்து க்ரீம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓமவல்லி சேர்த்துனதுனால அந்த வெள்ளை கலர் வந்து லைட் க்ரீன் கலரில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அப்படி தெரியல பார்க்குறதுக்கு வீடியோவில். அண்ட் ஃபைனலாக இந்த பேக்கில் வந்து நம்ம விட்டமின் இ ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். உங்கள்கிட்ட கேப்சூல்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த விட்டமின் இ கேப்சூல் இதில் சேர்த்துறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் இருந்ததுன்னா அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது, இப்போ அது தீந்து போயிடுச்சு. அதனால தான் நான் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதே பாட்டிலில் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நாளைக்கு வரைக்கும் அதோட லைஃப் வந்து வரும். கண்டிப்பாக கேட்பீங்க இல்லையா, இதெல்லாம் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. சின்ன வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. ஸ்கூல் போகிற, காலேஜ் போகிற பொண்ணுங்கள்லாம் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அவங்களுக்குலாம் வந்து உடனடியாக நல்ல ஒரு கலர் கொடுக்கும், டேன்லாம் ரிமூவ் பண்ணும். ஃபேஸுக்கு அப்ளை பண்ணும்போது ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்ருக்கேன். 20 டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ நான் அப்ளை பண்ணுறது வந்து தேர்டு டே. இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க.
எப்போவுமே அப்ளை பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஓவர் கூலாக வந்து அப்ளை பண்ண வேணாம். ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அந்த கூல் செட்டில் டவுன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஃபேஸுக்கு காட்டிடுறேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபுல் பாடிக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு என்னோடய ஹேண்டில் வந்து போட்டு காட்டுறேன். இப்போ நல்லா பாருங்கள், நான் திக்காக வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டார்க்னஸ் மங்கு இந்த பகுதியில் அதிகமாக இருக்கும், ஃபேஸ் ஃபுல்லாகவே இருந்ததுன்னா நல்லா திக்காக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஒரு 15 to 20 minutes கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களோட கைகளை யூஸ் பண்ணி நல்லா ஒரு தடவை மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணுங்கள். டேரெக்டாக வாஷ் பண்ணாதீங்க. நான் நல்லா மசாஜ் கொடுத்துக்கிறேன். இப்படி பண்ணும்போது நம்ம சேர்த்துருக்க பொருளெல்லாம் நல்லா ஸ்கின்னுக்குள்ளே போய் அதோட வேலையை வந்து நல்லா செய்யும். உங்களுக்கு டேன் ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு வாரம் செய்யும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து கலர் கூடி வந்துடும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அடுத்ததாக என்னோடய கை பகுதியில் வந்து அப்ளை பண்ணுறேன். எவ்வளோ கருமையாக இருந்தாலும் நொடியில் வந்து உங்களுக்கு கலராக்கி கொடுக்கும். அவ்வளோ இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பொலிவு கொடுக்கும். ஒரு வாரம் தொடர்ச்சியாக செய்யும்போது கருமையெல்லாம் சுத்தமாக நீக்கிடும். நான் வந்து 2 லேயர் நல்லா திக்காக அப்ளை பண்ணியிருக்கேன். இது ஒரு 15 to 20 minutes விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா வந்து காஞ்சிருக்கு அப்படின்னு. ஸோ நல்லாவே வந்து காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து வாஷ் பண்ணி காட்டு. இங்கே பாருங்கள், நான் அப்ளை பண்ணி கழுவுன பகுதியில் மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. அந்த ஈரத்தோடவே நல்லா கையை தொடச்சி கூட உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பற்றி உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, நான் அடித்து சொல்கிறேங்க. இப்போவே இந்த வீடியோ வந்து கலர் கம்மியாக இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் நீங்கள் கலர் கம்மியாக இருக்கீங்கன்னு ஃபீல் பண்ணவே வேண்டாம். கண்டிப்பாக இந்த ஒயிட்னிங் பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.